பரப்பன உருவன நடப்பன ஆறுற வைத்த அருட்பெரும் ஜோதி. அசைவிட அசையுட ஆறுயிர் கல்பன அசனர வைத்த அருட்பெரும் ஜோதி. அறிவொரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வைத்த அருட்பெரும் ஜோதி. வெவ்வேறு இயலொடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெரும் ஜோதி. சித்திர விசித்திர சிருட்டிகள் பலபல அத்தகை வைத்த அருட்பெரும் ஜோதி. பெண்ணினுள் ஆணோ ஆணினுள் பெண்ணோ அன்னுர வைத்த அருட்பெரும் ஜோதி. பெண்ணினுள் மூன்றோ ஆணினுள் இரண்டோ அன்னுர வைத்த அருட்பெரும் ஜோதி. பெண்ணிடை நான்கோ ஆணிடை மூன்றோ அன்னுர வைத்த அருட்பெரும் ஜோதி. பெண்ணியல் ஆணோ ஆணியல் பெண்ணோ அன்னுர வைத்த அருட்பெரும் ஜோதி. பெண்திரள் புறத்தோ ஆண்திரள் அகத்தும் அன்புற வைத்த அருட்பெரும் ஜோதி. பெண்ணியல் மனமோ ஆணியல் அறிவும் அன்னுர வைத்த அருட்பெரும் ஜோதி. தனித்தனி வடிவனோ தக்காணம் பெண்ணியல் அனைத்துற வைத்த அருட்பெரும் ஜோதி. உணர்கரும் உயிர்உள உடலுள உலகுள அனைத்தையும் வைத்த அருட்பெரும் ஜோதி. ஓவராய் எழுவகை உயிர்கள் அனைத்தும் ஆவகை வைத்த அருட்பெரும் ஜோதி. வைகளே முட்டையில் பாலினில் வேர்களில் ஐவர வைத்த அருட்பெரும் ஜோதி. தாய் கரு மையனில் தங்கிய உயிர்களை ஆயுர காற்றல் அருட்பெரும் ஜோதி. முட்டைவாய் கொள்ளும் முழு உயிர்களை அட்டமே காற்றல் அருட்பெரும் ஜோதி. நிலம் பெறும் உயிர் வகை நீர்ப்புழு அனைத்தும் அலம்பர காற்றல் அருட்பெரும் ஜோதி. வேறொரு உதித்த மிகு உயிர் திரளை ஆறுர காற்றல் அருட்பெரும் ஜோதி. உடல் ஒரு பிணியால் உயிருடல் கடாவகை அடலுற காற்றல் அருட்பெரும் ஜோதி. சிசு முதல் பருவ செயல் வழி உயிர்களை அசைவுற காற்றல் அருட்பெரும்.